என்னதான் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா?
இல்ல, இன்னைக்கு GR சுவாமிநாதனுக்கு மலைக்கு தான் இவருக்கு வச்சாரு. ஆனா மக்கள், திருப்பூர் மக்களுடைய பண்பாட்டை அரசு புரிஞ்சுக்கிட்டு ஆப்பு வச்சிருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, தமிழ்நாட்டுடைய மரபு மீறினால அவர் நினைச்சிட்டாரு ஊபி மாதிரி பண்ணிடலாம், பீகார் மாதிரி பண்ணிடலாம் நினைக்கிறாரு. இது தமிழ்நாடுங்கிறத தமிழ்நாடு அரசு நிரூபிச்சிருக்கு. இந்த வழக்கை எடுத்துக்கிறாங்கன்னா உடனே எடுத்துக்கிறாரு.
அருண்கிற ஒரு தாக்கல் பண்ணிருக்கா, உடனே எடுத்துட
என்ன காரணம்னா, இது முழுக்க முழுக்க அரசுடைய செயல் திட்டத்தை அவங்க அயோத்தியில ஆரம்பிச்சாங்கல்ல, பாபர் மசூதி சிக்கல் இதுல, அதுல இருந்து தொடங்கிட்டாங்க. இங்க அதுல இருந்து தொடங்குன இன்னைக்கு தொடர்ச்சி தான் இங்க நிக்கிறாங்க. இப்ப அத்தனை அவசர வழக்கையும் உயர் நீதிமன்றங்கள் எடுக்கிறான்னு தெரியாது. ஆனா இந்த வழக்கு விஷயத்துல GR Swaminathan ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்காரு எனக்கு தெரியல. பதட்டமா தான் அவர் இருக்காரு. ஒண்ணு என்னன்னா, அரசு அதிகாரிகள் நேற்று அபிடவிட் தாக்கல் பண்ணதுல இருந்து இன்னைக்கு நிர்வாகம் சரியா இயங்குது.
ஒரு நீதிமன்ற தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பித்தால் அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் உங்களுக்கு தெரியாது கிடையாது.
இல்ல இல்ல, நீங்க அப்படி கிடையாது.
அது அப்படி சொல்லக்கூடாதுல்லன்ற.
அவர் உள்நோக்கத்தோட தான் செஞ்சிருக்காருன்னு நான் சொல்றேன். ஏனென்றால் இங்க ஒரு நடைமுறை இருக்கிறது, நடைமுறை மாத்துறாரு.
சார், நீ நீதிபதி விமர்சிக்கல, நீதிமன்றத்தை விமர்சிக்கிற மாதிரி இருக்கு.
நான் தீர்ப்பு தான் விமர்சிக்கிறேன். முன்னாடி ரெண்டு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க, அந்த தீர்ப்பை கேள்விக்குள்ளாக்குறாரு திருப்பரங்குன்ற மலை விஷயத்துல. ரெண்டாவது, அவர் அப்படி இப்படின்னு நினைச்சு கவர்னர் ஆசைப்படுறாரு போல. ஏன்னா கவர்னர் ஆயிடலாம்.
என்ன சொல்ற? அப்படிலாம் சொல்ல முடியுமா?
இல்ல, நான் அப்படிதான் நினைக்கிறேன். இவருக்கு ஒரு கவர்னர் போஸ்டிங்க எதிர்பார்க்கிறாருன்னு நினைக்கிறேன். GR சுவாமிநாதனுக்கு ஒரு கவர்னர் போஸ்டிங் ரெடியா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா உயர் நீதிமன்றம் முற்றுகையிட போற நபர்களை ஏன் ஹவுஸ் அரெஸ்ட் பண்றீங்க வீட்டுல?
ஆமா ஆமா, ஒரு பதற்றமான சூழல் உருவாகுதுல்ல.
ஒரு ஜனநாயக போராட்டம் தானே.
சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய கடமை போலீஸ் இருக்குல்ல.
அப்படி இல்ல, இஸ்லாமியர்கள் மத்தியில திமுக கெட்ட பேர் உருவாக்கணும், புரியுங்களா? பொதுமக்கள் மத்தியில திமுக கெட்ட பேர் உருவாக்கணும் அப்படின்ற நோக்கம் தான்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை விசிகாவின் தென்மண்டல செயலாளர் திரு Malin அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுரை பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. நீதிபதி GR Swaminathan கொடுத்த தீர்ப்பு இன்னைக்கு ஒரு மதுரையில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திக்கிறது. காலையில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய அமைப்புகள் ஹைகோர்ட்டை முற்றுகையிட போய் அதிரடியாக கைதாக இருக்கிறார்கள்.
நீதிபதிகளை கண்டிக்கின்றோம். வீசாதே, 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 வீசாதே. நீதிமன்றம் அன்புகளை எல்லாம் குப்பை தொட்டியில் வீசாதே, குப்பை தொட்டியில் வீசாதே. வழங்காதே, வழங்காதே. சட்டவிரோத செயல்களுக்கெல்லாம் சட்ட அங்கீகாரம் வழங்காதே. வீசாதே, வீசாதே. மதவெறி கும்பல்களுக்கு நீதித்துறையின் பெயராலே சாமரம் வீசாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சட்ட விரோத தீர்ப்புகளை.
இந்த பதற்றம் தேவையா? முதற்கட்டம் எப்படி பார்க்குறீங்க?
முதலில் GR Swaminathan நீதிபதி, மதுரை உயர் நீதிபதி கொடுத்த அந்த தீர்ப்பு இருக்குல்ல, அது வந்து ஒரு சிறுபான்மை மக்களுடைய உணர்வை மதிக்காத கொடுத்த தீர்ப்பு. பண்பாட்டு ரீதியாக காலங்காலமாக இங்கே ஒரு நடைமுறை திருப்பரங்குன்ற மலையில இருக்கு. அந்த நடைமுறையை மீறி ஒரு தீர்ப்பை கொடுத்து அண்ணன் தம்பியா மாமா மச்சானா இருக்கிற உறவுக்குள்ள, சங்கம் வளர்த்த தமிழ் நல்லுலகம் பேசும் மதுரைக்குள்ள ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்கிறாரு GR Swaminathan, Madurai உயர்நீதி நீதிபதி. ஒரு RSS சங்கியாவே அவர் நடந்துகிட்டார்.
ஒரு நீதிபதியை அப்படி உள்நோக்கம் கற்பிக்கிறது
ஆமா, ஒரு RSS சங்கியாவே நடந்துகிட்டார். ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி என்னென்ன தீர்ப்புலாம் கொடுத்தாருன்னு பார்க்கும்போது அது முழுக்க முழுக்க தமிழ் சமூகத்துக்கு எதிராக கொடுத்த தீர்ப்பாக தான் இருக்கு. அப்ப இன்றைக்கு முருகன் கோயில் திருப்பரங்குன்றத்தில் ஆடு ஒளி விஷயத்தை அந்த பலியிடக்கூடாது, தர்கா விஷயத்துல இருந்து எல்லாத்துலேயுமே அவர் முழுக்க முழுக்க RSS செயல்பாட்டை நடைமுறைப்படுத்தியிருக்காரு. ஒரு நீதிபதி மலைக்கு போறாரு, அந்த மலையை ஆய்வு பண்ண போறேன்னு சொல்றாரு. போற இடத்துல இரண்டு தரப்பு வழக்கறிஞர்களை கூட்டு போனோம், இரண்டு தரப்பு மக்களை கூட்டு போனோம். இதுதான் ஒரு நியாயத்தின் அடிப்படை. ஆனா அதெல்லாம் இல்லாம தான் போய் சுத்தி பார்த்துட்டு வந்து ஆய்வு பண்ணிட்டு வந்து ஒரு தீர்ப்பு எழுதுறங்கிறது, இந்த தீர்ப்பு எப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தீர்ப்பா இருக்கு. அதனால இவர் யாருன்றதை நீ அம்பலப்படுத்திருக்கு. ரெண்டாவது முற்றுகையிட்டது என்னன்னா ஒரு உணர்வு, ஒரு சமூகத்து
இல்லை சார், ஹைகோர்ட்டு சார், ஹைகோர்ட்டுங்கிறது உச்ச நீதிமன்ற நீதிமன்ற அதிகாரியை கேள்விக்குள்ளாக்குற பாதுகாப்பின்மைக்கான ஒரு அடையாளம் மாறும் இல்லையா?
இல்ல. நீங்க பாதுகாப்பு கேள்வி ஆக்குறதெல்லாம் வந்து என்ன நோக்கங்கன்னா, ஒரு சமூகத்தை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த நினைக்கிறதுல அதோட என்ன ஐக்கியத்தனம் இருக்கு? சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்களை இந்த மண்ணிலிருந்து வெளியேற்றணுங்கிறான்ல.
அந்த நீதிமன்றத்துல வழக்காடின ஆனந்தவள்ளின்ற ஒரு அம்மா அவங்க சொல்லுதான், வந்த ஓனா வந்து கொண்டு வந்த பிடாரி ஊர் பிடாரி, அது என்ன வார்த்தை?
ஒன்றை வந்த பிராடி
அது ஒரு நீதிபதி அதை கண்டிக்கிறது இல்லையா? அப்ப ஒவ்வொரு செயலுமே அவரை எப்படி காட்டுது? அவங்க உயர் நீதிமன்றத்தை முற்றுகையிட போகல.
சரி,
GR Swaminathan நீதிபதியை தான் முற்றுகையிட போனாங்க. அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அவருடைய தீர்ப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியல, இஸ்லாமியர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரு வழிபாட்டு தளத்துல நடைமுறையில் இருக்கிறத மாத்தி அமைக்கிறாரு. அதை இரண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனை உண்டு பண்றாரு. பக்கத்து பக்கத்துல மாமன் மச்சான வாழ்ந்துகிட்டு இருக்கா, அதை பிளவுபடுத்துற ஒரு நீதிபதியை முற்றுகையிடுறதை நான் பார்க்கிறேன். திருப்பரங்குன்றம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் மதுரை வீரன்றவர் இந்த பிரச்சனையுடைய காரணகர்த்தா அவர் தான். ராஜபாளையத்திலிருந்து வந்த அந்த கெடா வெட்ட வந்தவங்களை வெட்டக்கூடாதுன்னு நிப்பாட்டி, தர்காவுக்கு போடாம நிப்பாட்டி, அதை பிரச்சனையாக்கி அதை பூதகரமாக ஆக்குனதே அந்த மதுரையில் இருந்த காவல் ஆய்வாளர் தான். அவர் முழுக்க முழுக்க ஒரு RSS கைக்கூலி. ஏனென்றால் அவர் வந்து திருப்பரங்குன்றம் காவல் நிலையத்திலேயே ஷூ போடாம தான் இருப்பார்.
என்ன சொல்றீங்க?
அவர் காலை பார்த்தா ஷூவே போட மாட்டார்.
ஓ,
இன்னைக்கு உயர் அதிகாரிகள் வந்தா கூட ஷூ போட நிற்பார். கடைநிலை காவலர், திருப்பரங்குன்றத்துல காவல் காக்கின்ற கடைநிலை காவலர்கள் முதற்கொண்டு ஷூ போட்டிருப்பாங்க. இவர் ஏன் ஷூ போட மாட்டார்? அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு பக்திமான், அதனால காவல் நிலையம் மற்ற இடங்களில் ஷூ போட மாட்டேன் அப்படின்னு பகிரங்கப்படுத்துறான்.
அப்படி.
அப்படி அனுமதிக்க முடியாது, சட்டம் கிடையாது. ஷூ போடணும், நீங்க ஷூ போடணும், பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மாற்று ஷூ போட்டு வர காவலர்களை பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா ஒரு காவல் ஆய்வாளர் ஷூ போடாம இருக்காரு. ஒண்ணு. ரெண்டாவது, இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்குல்ல திருப்பரங்குன்ற மலையொட்டி, எப்ப இந்த காவலர்களால பிரச்சனை, இந்த அதிகாரிகள் பிரச்சனையா இருக்கு, மதுரை வீரனால தான் பிரச்சனை. ஏன் மதுரை வீரனை இன்னும் மாத்தாம இருக்காங்க? மதுரை மாவட்ட கண்காணிப்பாளர் மதுரை வீரனை ஏன் மாத்தல? என்ன காரணம்? அப்ப RSS அழுத்தம் இருக்காங்க. ஒரு கேள்வி நான் வைக்கிறேன், பிஜேபி அழுத்தம் இருக்கா?
அப்படி வந்து ஒன்றும்
அந்த மதுரை வீரன் திருப்பரங்குன்றம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட அந்த உள்ள போலீஸ் விநாயகர் காவல் நிலையத்தில் வச்சிருக்காரு.
ஓ,
அரசு நிறுவனங்கள்கிட்ட எந்த கடவுள் நம்பிக்கை உட்பட்ட பொருட்கள் இருக்கக்கூடாது, அது படங்களோ மற்றது கூடாது. ஆனா காவல் நிலையத்துக்குள்ள போலீஸ் விநாயகர் சொல்லி ஒரு சிலையை வச்சிருக்காரு. அங்க பொதுமக்கள் உட்கார இடம் இல்லை, அங்க இருக்கு விநாயகர் சிலை. அங்க ஏற்கனவே பொதுவாக உட்கார்ந்த இடத்துல விநாயகர் சதுர்த்தி வச்சுட்டாரு.
இல்லை, அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் அல்லது பெரும்பான்மை நம்பிக்கையின் அடிப்படையில் ஜட்ஜு, குறிப்பாக நீதிபதி GR Swaminathan ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாரு. அது இந்த நிமிடம் வரை மேலே உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு மேலேயே கொண்டு வரதாக அந்த மீடியா முழுக்க தகவல் வெளியாகிறது. இப்போ நாங்களும் தொடர்பு கொண்டு கேட்டோம்.
அப்படி செய்ய போறதா சொல்றாங்க. ஒரு பெரும்பான்மை நம்பிக்கையில போய் ஒரு சுமூகமா போறதுக்கான ஒரு வாய்ப்பு சொல்ல இருக்குங்களா?
பெரும்பான்மை நம்பிக்கைங்கிறத திருப்பரங்குன்றத்துல மக்கள் சொல்லணுங்க, மதுரை மக்கள் சொல்லணுங்க. பெரும்பான்மை நம்பிக்கை என்று தனிநபர் எப்படி சொல்லலாம்? உயர் நீதிபதி சுவாமிநாதன் எப்படி சொல்லலாம்?
இன்னொன்று, எந்த தீர்ப்பாக இருந்தாலும் முதல்ல ஏற்றுக்கொள்ள வேண்டிய அரசியல் தான் வலியுறுத்துது.
அப்படிலாம் கிடையாது.
அதை தாண்டி இந்த
மக்கள் புண்படுகின்ற, மக்களுக்கு எதிராக இருக்க தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க.
தடையை மீறி ஹைகோர்ட்டே முற்றுகைங்கிறது ஒரு பெரிய எதிர்ப்பு இல்லையா?
அது ஹைகோர்ட் முற்றுகைன்னு நீங்க அப்படி பேசாதீங்க, அது கிடையாது. நீங்க என்னன்னா ஒரு உணர்வுக்கான போராட்டங்க அது. வடிகால் தெரியல எங்களுக்கு, அந்த மக்களுக்கு வடிகால் தெரியல, போராட்டத்தை நடத்த தெரியல, எப்படி செய்யணும் தெரியல, உணர்வோடு இருக்காங்க. அந்த உணர்வை எப்படி சொல்ல முடியும்? அப்ப நீதிமன்ற உயர் நீதிபதி சுவாமிநாதன் தீர்ப்பு தான் அவங்களை வேதனைப்படுத்துது. அவங்க வழியை புரிஞ்சுக்கணும் நீங்க. அந்த அவங்க வழியில இருந்து பார்க்கணும். கலெக்டர் ஆஃபீஸ் போறாங்க, கலெக்டர் சந்திக்கிறாங்க, கலெக்டர் மனு கொடுக்குறாங்க, கலெக்டர் தீர்வு சொல்லல. அப்புறம் கோட்டை நோக்கி தான் போகணும் அடுத்து. இல்லைன்னா சேகர் பாபு வீட்டுக்கு போகணும். இந்து அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கார்ல சேகர் பாபு, இன்னும் அவர் வீட்டுக்கு தான் போகணும்.
இல்லை, அப்பீல் போயிருக்காங்களே இன்னைக்கு வந்து அதை எதிர்த்து அப்பீல் போயிருக்காங்க.
சந்திரசேகர் கோயில் அரங்காவலர் அந்த அந்த நிர்வாகி அப்பீல் போயிருக்காரு. ஆனா நீங்க அப்பீல் எப்ப போறீங்க? லேட்டா தானே போறீங்க. இந்த ப்ராசஸ் முன்னாடி தெரியும் நடந்துட்டு இருக்குல்ல. ஒரு இஸ்லாமிய சமூகம் தொன்று தொட்டு இந்த மண்ணில் இருக்கிற சமூகம், அந்த சமூகத்தின் பண்பாட்டை அவருடைய வழிபாட்டை அழிக்கிறது இருக்குல்ல, அது ஆபத்து உருவாக்கும். நீங்க 90 தொடக்கத்துல பாத்தீங்கன்னா ராஜகோபாலன் ராமகோபாலன் இருக்கும்போது மிகப்பெரிய கலவரங்களாயிருக்கு, வன்முறை நடந்திருக்கு, தமிழ்நாட்டுல அவ்வளவு குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு இஸ்லாமியருடைய மனநிலை எப்படி இருக்கு? ஜனநாயக ரீதியா போராடுவோம், ஜனநாயகத்தை பாதுகாக்கணும், இங்க ஆளுகின்ற அரசு நமக்கான அரசு.
இப்போ எங்க பதட்டம் உருவாகுதுன்னா, திருப்பரங்குன்றம் உச்சிமலையில மட்டும் பதட்டம் இல்லை, திருப்பரங்குன்றம் மட்டும் பதட்டம் இல்லை, ஹைகோர்ட்லையுமே வந்து ஒரு பதற்றங்கிறது பரபரப்புங்கிறது சரியான
அது காவல்துறை செய்யுது, அந்த மக்கள் செய்யல, காவல்துறை செய்யுது.
இல்லை. இஸ்லாமிய அங்கே போகும் தானே பதட்டம் வருது.
நீங்க கலெக்டர் ஆஃபீஸ் முற்றுகைன்றோம் சொல்றோம்.
ஆமா,
கலெக்டர் ஆஃபீஸ் ஏன் முற்றுகைன்னு கேட்கறாங்களா? கேட்கணும்ல. ஏன் முற்றுகைன்றாங்க? அவர் கோரிக்கைக்காண்டி முற்றுகையிடுறோம். கண்காணிப்பாளர் முற்றுகையிடுறோம் ஒரு கோரிக்கைக்காண்டி. அப்ப கலெக்டர் ஆஃபீஸ் ஏன் முற்றுகையிடுறோம்? கோரிக்கைக்காண்டி முற்றுகையிடுறோம். கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிடுறோம் சொல்றோம். கோட்டையை முற்றுகையிட்டு இருக்காங்க, கோட்டையை முற்றுகையிட்டு இருக்காங்க, கவர்னர் மாளிகையை முற்றுகையிட்டு இருக்காங்க. நீங்க நடந்திருக்க அந்த மாதிரி இது ஒரு ஜனநாயகத்துக்கான கூடாரம் உயர் நீதிமன்றம், அதை முற்றுகையிடுறாங்க.
நடந்திருக்கு, மாற்றம் இல்லை.
இது ஜனநாயக போராட்டம் தான் ஒழிய இது வன்முறை போராட்டம் கிடையாது.
இல்லை, இது ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை இல்லை, பரபரப்பாயிரும்ல, பாதுகாப்பு குறைபாடாயிரும்ல, சட்ட ஒழுங்கு கேள்விக்குள்ளாகும்ல.
அவங்களுக்கு ஒரு வழி தெரியல. ஒரு நாள் இருக்கு, காலையில சாயங்காலம் ஏத்த போறான், அவங்களுக்கு ஒரு வழி தெரியல.
தன்னுடைய கோரிக்கையை பொதுமக்கள் நிப்பாட்டணும்னா என்ன செய்ய முடியும்? என்னுடைய கோரிக்கை பொதுமக்கள்கிட்ட சொல்லணும். இங்க ஊடகங்கள் மறைக்கிறான், புரியுதுங்களா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மறைக்கிறாங்க செய்தியை, வேற மாதிரி சொல்றாங்க. அப்போ ஒரு பத்திரிகை செய்தி சோசியல் மீடியால பரவுன்றக்காக செய்யறாங்க. அது ஒன்றும் ஹைகோர்ட்டுக்கு வரவே இல்லையே.
இப்போ பூராமே கைது பண்ணி தல்லாகுளம், கொட்டாம்பட்டி எல்லா இடங்கள்லையும் பக்ரீத் முதற்கொண்டு கைது பண்ணி வச்சிருக்காங்க, கைது பண்ணிட்டாங்க.
நீங்க கைது பண்றது, நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க சில RSS கைக்கூலி காவல்துறை அவர்களை கேவலம் பேசுறத நான் பார்த்தேன், நேரடியாக பார்த்தேன்.
ஆனாலும் கூட
அண்ணா நகர்ல வகுப்பு அந்த வக்போர்டு காலேஜ் கிட்ட ஒரு முற்றுகை போராட்டம் பண்றாங்க.
ஆமா அங்கிருந்து கைது பண்ணிருக்காங்கல்ல.
அங்க நான் நிக்கிறேன்.
ஓகே,
என்னை அந்த ஏசி இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாங்கன்னா, மாரிமுத்துன்ற அந்த இன்ஸ்பெக்டர், நீ போறல உடனே வண்டியில ஏத்துவேங்கிறார்.
அப்படியே உரிமையில பேசினா
நான் ஒருமையில நீ போன உடனே வண்டியில ஏத்துவேங்கிறாரு. நான் சொல்றேன், நான் பேசுறது தான் வந்திருக்கேன், அவங்களுடைய போராட்ட கோரிக்கை நியாயமானது, புரியுங்களா?
ஓகே.
அதுக்காக பேச வந்திருக்கேன், நீ பேசக்கூடாது, நீ கிளம்பு, நீ முதல்ல இங்க கிளம்பு, கேமரா தெரியுது, ஓடு, போ போ போங்கிறாரு. அப்ப என்ன பார்வை காவல்துறை இருக்கு?
ம் ம்
ஒரு அரசியல் கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுடைய பொறுப்பாளர்ல என் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் தீபம்ன்ற அக்கா வந்து காவல் அந்த அடைச்சு சொல்லி பார்க்க போயிருக்காங்க.
ம் ஓகே.
அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் அவங்க தரக்குறா பேசியிருக்காங்க இன்னைக்கு நடந்தது.
ஓ
இப்ப அப்ப காவல்துறையில் என்ன நினைக்கிறான்னு தெரியல. முழுக்க முழுக்க சங்கி கூடாரமா காவல்துறை மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு மக்கள் வெகுஜன போராட்டம் இருக்கிறாங்க. இது வன்முறை போராட்டம் இல்லையே, வெகுஜன போராட்டம்.
ம்
அரசுக்கும் கவனத்தை ஈர்க்கிற போராட்டங்கள், மக்களுடைய கவனத்தை இருக்கிற போராட்டங்கள்.
ம்
இந்த போராட்டத்தை கூட உங்களால் அனுமதிக்க முடியலன்னா நீங்க என்ன செய்ய போறீங்க? அதுக்கு உதாரணம் சின்ன விஷயம்,
ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு போற போற சொல்லக்கூடாது இல்லை,
மதுரை வீரன் ஒரு உதாரணம். இஸ்லாமியர்கள் நெருக்கடி கொடுத்து இஸ்லாமிய பிரச்சனையை பூதகரமாக்கி திமுக கெட்ட பேராக்குறது தான் ஒரு நோக்கம்.
அது எப்படி சார் நடக்கும்?
இல்லைங்க, நீ அப்படி இல்லைன்னா மதுரை வீரனே நீ தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு, உயர் நீதிமன்றம் முற்றுகையிட போற நபர்களை ஏன் ஹவுஸ் அரெஸ்ட் பண்றீங்க வீட்டுல?
ஆமா ஆமா, ஒரு பதற்றமான சூழல் உருவாகுதுல்ல.
ஒரு ஜனநாயக போராட்டம் தானே.
சட்டம் ஒழுங்கு காப்பாற்ற வேண்டிய கடமை போலீஸ் இருக்குல்ல.
அப்படி இல்ல, இஸ்லாமியர்கள் மத்தியில திமுக கெட்ட பேர் உருவாக்கணும், புரியுங்களா? பொதுமக்கள் மத்தியில திமுக கெட்ட பேர் உருவாக்கணும் அப்படின்ற நோக்கம் தான் இந்த காவல்துறை ஒழிய மற்றவர் வேற எதுவுமே கிடையாது. நீங்க பல போராட்டம் நடக்குதுங்க, எல்லாத்தையும் ஃப்ரீயா விடுறல, எல்லா இடத்துலயும் ஃப்ரீயா விடுறல, ஏன் இஸ்லாமியர்கள் முடக்குற?
ம் ம் ம்
என்ன காரணம்? அப்ப சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மையாக திமுக வாக்களிக்கிறாங்க.
ம் ம்
அதை RSS மறைமுகமா கண்டெடுத்து இப்படி ஒரு யுக்தியை கையாளுறாங்க. திமுகவுக்கும் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை உருவாக்கி இவங்களை வந்து அந்நியப்படுத்துற வேலை
எங்களுக்கு தகவல் சொன்னாங்க, நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். ஆனால் ஹைகோர்ட்டை யாருமே வரல, எல்லாரும் ஸ்பாட் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இல்ல. இங்க எந்த இப்ப கைதா இருக்காங்கல்ல, இஸ்லாமிய இயக்கங்கள் கைதா இருக்காங்கல்ல, அவங்க எந்த இடத்துலனாச்சும் காவல்துறை தரக்குறா பேசியிருக்காங்களா?
கைது பண்ணணும் வண்டியில ஏறிட்டாங்க.
ஓகே ஓகே.
ஹவுஸ் வீட்டுல உட்காந்துருக்காங்க, காவல்துறை உட்காந்துருக்காங்க. ஆனால் காவல்துறை என்ன வெளியே சொல்லுது? இஸ்லாமியர்கள் கார்த்திகை தீபம் அன்றைக்கு வன்முறை தூண்ட முயற்சித்தார்கள் எழுதுறான். நீ பேஸ்புக்ல சங்கி பேஸ்புக் வச்சிருக்கேன் பூரா இன்னைக்கு அப்படி எழுதுறான்.
ம் ம் ஓ
இது எவ்வளவு ஆபத்தான வேலை.
ம்
கார்த்திகை தீபம் ஏற்று நாளில் இஸ்லாமியர்கள் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு போராட்டம்.
ஓகே. இப்போ நான் இறுதியாக ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒருவேளை திருப்பரங்குன்றம் மலையில் உத்தரவை நடைமுறைப்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக தெரியுது. இந்த இப்போ கொப்பரை கொண்டு போயிட்டாங்க, மலை உச்சிக்கு போயிருச்சுன்னு சொல்கிறாங்க. அநேகமாக ஏற்றப்பட்டால் உங்களுடைய நடவடிக்கை?
இல்ல, ஏற்றினால் அது மிகப்பெரிய சமூகத்தில் பதட்டத்தை உண்டு பண்ணும். ஒண்ணு. ரெண்டாவது, மதுரை வந்து ஒரு பண்பாடு உள்ள சமூகமான வாழ்ந்துட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றினால் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் மற்ற சமூகத்து மதத்து மக்களுக்கும் ஒரு பிளவை ஏற்படுத்துகின்ற வேலையை GR Swaminathan சரியாக செய்திருக்காரு நம்ம.
ஒரு நீதிபதி அப்படி உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாதுல்ல சார்?
இல்ல, அவர் உள்நோக்கத்தோட தீர்ப்பை எழுதுறாரு.
சார், ஒரு நீதிமன்ற தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பித்தால் அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு உங்களுக்கு தெரியாது கிடையாது.
இல்ல இல்ல, நீங்க அப்படி கிடையாது.
அது அப்படி சொல்லக்கூடாதுல்லன்றேன்
அவர் உள்நோக்கத்தோட தான் செஞ்சிருக்காருன்னு நான் சொல்றேன். ஏனென்றால் இங்க ஒரு நடைமுறை இருக்கிறது, நடைமுறை மாத்துறாரு.
சார். நீ நீதிபதி விமர்சிக்கல, நீதிமன்றத்தை விமர்சிக்கிற மாதிரி இருக்கு இப்போ.
நான் தீர்ப்பை தான் விமர்சிக்கிறேன், அவர் கொடுத்த தீர்ப்பை ஜனநாயக ரீதியா விமர்சிக்கிறேன்.
ம் ஓகே.
புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி திண்டுக்கல் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு, அது எவ்வளவு பிரச்சனையை உண்டாக்கி போயிட்டுங்களா?
ஆமாம், அதுவும் இன்னைக்கு 144 தடை உத்தரவு கொடுத்தாங்க.
அது எவ்வளவு பிரச்சனை உண்டு பண்ணுது. அப்ப தென் மாவட்டத்துல ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை கலவரத்தை உண்டு பண்றதுதான் குறிப்பா உயர் நீதிபதி GR சுவாமிநாதனுடைய அசைன்மெண்டாவே இருக்கு. நாங்க ஏன் அவர் அப்படி காரணம் பண்றோம்னா, அவர் முழுக்க முழுக்க RS உடைய சகாவுக்கு போறார், நிகழ்ச்சிக்கு போறாரு, பிஜேபி கூட்டங்களுக்கு போறாரு. புரியுதுங்களா? அவருடைய நடவடிக்கை பூராமே தவறா இருக்கு.
ம் ம்
இது யாருக்கு எதிராக இருக்குன்னா, இங்க ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக இருக்கு. எனக்கு அதான் ஆட்சி, எனக்கு அதான் பயமா இருக்கு. ரெண்டாவது, அரசியல் சட்டத்துக்கு எதிராக இருக்கு.
ம் என்ன சொல்றீங்க?
நீங்க ரெண்டு பேர் ரெண்டு நபர் கொடுத்த பெஞ்சு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குங்க திருப்பரங்குன்ற மலைக்கு.
ம் ம் ஆமாம்.
அதை இவர் மாத்துறாருங்க, ஒரு நபர் பெஞ்சு தீர்ப்பு சரிங்கிறாருங்க.
ம் ம்
அப்ப நீதிமன்றத்தையே ஒரு நீதிபதி கேள்விக்குள்ளாக்குறாருல.
அப்படி விமர்சி
அப்ப இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? ஒரு உயர் நீதிபதி அவரு முன்னாடி ரெண்டு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க, அந்த தீர்ப்பை கேள்விக்குள்ளாக்குறாரு திருப்பரங்குன்ற மலை விஷயத்துல. ரெண்டாவது, அவர் அப்படி இப்படின்னு நினைச்சு கவர்னர் ஆசைப்படுறாரு போல. ஏன்னா கவர்னர் ஆயிடலாம்.
என்ன சொல்றீங்க? அப்படிலாம் சொல்ல முடியுமா?
இல்ல, நான் அப்படிதான் நினைக்கிறேன். இவருக்கு ஒரு கவர்னர் போஸ்டிங்க எதிர்பார்க்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ம்
GR சுவாமிநாதனுக்கு ஒரு கவர்னர் போஸ்டிங் ரெடியா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவருடைய நடவடிக்கைகள் அப்படி காட்டுது. ஏன்னா இல்ல அப்படிதான்.
இப்படி சொல்லலாமா சார்?
ஏன்னா நீங்க ஒரு அரசியல் ரீதியான கருத்து இருக்குல்ல, இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எத்தனையோ இந்துத்துவா இந்து சிந்தனை வழக்கு நீதிபதிகள் இருந்திருக்காங்க, நான் மறுக்கல.
ம்
அவர்களாம் இப்படி தீர்ப்பு கொடுக்க கிடையாது.
எவ்வளவோ இந்து நீதிபதிகள், இந்துத்துவ சிந்தனை உள்ள நீதிபதிகள் கூட இருந்திருப்பாங்க.
ம் ம்.
இப்படி ஒரு தீர்ப்பு அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க பாசிட்டிவா ரெண்டு சமூகத்துக்கான சரியான தீர்ப்பு கொடுப்பாங்க. ஆனா இவர் அயோத்தியில கொடுத்தாங்க ஒரு தீர்ப்பு.
ஆமா.
இன்னைக்கு எச் ராஜா ஒண்ணு சொல்றாங்க, அவன் சொல்றேன் சுவாமிநாதன் சொல்றேன் இணைக்கிறேன்.
ம். சொல்லுங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா, டிசம்பர் 6 மீண்டும் ஒரு அயோத்தி திருப்பூரத்துல டார்கெட் பண்றாரு.
ஆமா.
அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு?
இல்லை, அது தவறுதாலும் மாற்றுக்கிறதுல நமக்கு.
மூணு இல்ல எச் ராஜா சொல்ற கருத்தும் GR சுவாமி சொல்ற தீர்ப்பையும் எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு? ரெண்டையும் ஒன்னா பார்க்க வேண்டியது இருக்கு. திருப்பரங்குன்ற விஷயத்துல எச் ராஜா என்ன பேசுறாரு, GR Swaminathan என்ன பேசுறாரு இருக்குல்ல, தீர்ப்பு சொல்றாரு இருக்குல்ல, ரெண்டும் ஒன்னா தானே இருக்கு. RSS என்ன சொல்லுது? நாங்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவோம் சொல்லுது. GR Swaminathan என்ன தீர்ப்பு எழுதுறாரு? RSS 50 ஆண்டுகளா 40 ஆண்டுகளா திருப்பரங்குன்ற உச்சியில ஏற்றுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க டார்கெட் அது. அந்த டார்கெட்டை நீங்க GR Swaminathan தீர்ப்பு எழுதியிருக்காரு. இதான் உண்மை.
இப்படி ரெண்டையும் கம்பேர் பண்ற சரியா?
சரிதான் நான் சொல்றேன். ஏனென்றால் நீங்க ராம ரவிக்குமார் போட வழக்கு இருக்குல்ல, அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க ஏத்தணுமோ அங்க ஏத்துறோம்,
ஆமா. எங்க ஏற்ற சொன்னா அங்கே ஏற்றுறோம்.
ஏத்திக்கிறோம். நீங்க அங்க சொல்றதை ஏத்திட்டு போக முடியாதானே?
ம்
நீங்க எதுக்கு அந்த தர்காவை மீறி தர்காவை மிதிச்சு அது உள்ள போய் நீங்க ஏத்த நினைக்கிறீங்க?
ம் ம் ம். இன்னும் வரேன் என்னன்னு கேளு.
உள்ள போகும்போது இங்க இருந்து ஏத்த போறாங்கல்ல, ஏத்த போகும்போது தர்கா தாண்டி தான் போகணும்.
வரேன் என்னன்னு கேளு. ம்.
இவங்க என்ன செய்வாங்கன்னா தர்காவை தள்ளி விட்டு போவாங்க.
Okay okay okay.
தர்காவை மேல எதனாச்சும் அசம்பாவிதமான ஒரு பொருளை தூக்கிட்டு போவாங்க.
ம். முன்னேற்பாடு எதுவும் செய்யப்படவில்லை. அதாவது அவருடைய நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தலை. ஆனால் அருண்ன்றவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இப்போ ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி இருந்தது என்னன்னா, வழக்கு தாக்கல் பண்ணிருக்காரு. அதாவது நீதிமன்றம் அவங்களுக்கு வேண்டி GR Swaminathan நீதிபதி GR Swaminathan அவர்கள் அதையும் வழக்கு எடுத்திருக்காரு. எப்படி புரிஞ்சுக்கிறோம்? இது என்ன சொல்றாங்க?
இல்ல, எத்தனையோ அவசர வழக்கு நம்ம கொடுக்குறோம்.
ம்
அத்தனை அவசர வழக்கையும்
ம் ம்
உயர் நீதிமன்றங்கள் எடுக்கிறான்னு தெரியாது.
ம்.
ஆனா இந்த வழக்கு விஷயத்துல GR Swaminathan ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்காரு எனக்கு தெரியல. பதட்டமான அவர் இருக்காரு. ஒண்ணு என்னன்னா, அரசு அதிகாரிகள் நேற்று அபிடவிட் தாக்கல் பண்ணதுல இருந்து இன்னைக்கு நிர்வாகம் சரியா இயங்குது.
ஓகே.
திருப்பரங்குன்றத்தினுடைய திருப்பரங்குன்ற நிர்வாகம் சரியா இயங்குது.
அதாவது காவல்துறை உட்பட. சரி.
ஆனால் இப்ப GR சுவாமி பார்த்த போறாரு. ஏன்னா அவர் நோக்கம் என்னன்னா, எப்படியாவது தீபம் ஏத்த வச்சிடணும்.
ம் ம்
நாம இருக்கும் நேரத்திலே, நாம இந்த நீதிமன்றத்தில் இருக்கிற காலத்திலே ஏத்த வச்சுட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சு அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்
நீங்க வேலை முடிச்சு நினைக்கிற GR Swaminathan நீதிபதி அவர்களே, இங்க ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இங்க ஒரு பண்பாட்டு பிரச்சனை உருவாகும்.
இது தமிழ்நாடு மறந்துட்டு நீ பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் அதான் பயப்படுறேன்.
ஓகே.
இங்க ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், இந்த பண்பாட்டு சிதையும், தமிழ்நாட்டினுடைய மரபு மீறி சரிங்க. நீங்க மனித நேயம் பேசுறோம்ல, மனித பண்பு பேசுறோம்ல, அந்த மனித நேய பண்புக்கு எதிராக நீங்க செய்றீங்க, நீதிபதி செய்யறாரு.
ம். ஓகே.
அதுதான் நாங்க சொல்றோம். ரெண்டாவது, இதுல வந்துட்டு நிர்வாகம் திருப்பரங்குன்றத்துல சரியா இயங்குறதுக்கு இது ஒரு சான்று.
ஆமா, இது ஒன்று வந்திருக்கு, உடனே வந்திருக்கு.
ஏன்னா மேல எதுவுமே செய்யல நாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஓகே.
அப்ப மேல செய்யாத நேரத்துல நிர்வாகம் தெரியும்ல, திருப்பரங்குன்றம் அறங்காவலர் நிர்வாகம் தெரியும்ல, எங்க ஏத்தி இருக்கோம், ஆனா தொடர்ந்து எங்க ஏத்துறோம் தெரியும்ல.
கண்டிப்பா.
அப்புறம் ஏன் உங்களுக்கு தெரியாதா? ஒரு நீதிபதி தெரியாதா?
இல்ல இப்ப உடனே எடுக்கணும் இருக்காரு, எந்த கேஸ் எடுக்கணும் இருக்காரு இப்ப GR Swaminathan.
அதுதான் அவர் பதட்டத்துல இருக்காரு. ஏன்னா இது நாள் வரைக்கும் எத்தனையோ வழக்க நம்ம அவசர வழக்கா கொடுப்போம், எடுத்துக்க மாட்டாங்க.
ஓகே.
இந்த வழக்கை எடுத்துக்கிறாங்கன்னா உடனே எடுத்துக்கிறாரு.
அருண்கிற ஒரு தாக்கல் பண்ணிருக்காரு, உடனே எடுத்துட்டாங்க.
என்ன காரணம்னா, இது முழுக்க முழுக்க RSS செயல் திட்டத்தை அவங்க அயோத்தியில ஆரம்பிச்சாங்கல்ல, பாபர் மசூதி சிக்கல் இதுல, அதுல இருந்து தொடங்கிட்டாங்க. இங்க அதுல இருந்து தொடங்குன இன்னைக்கு தொடர்ச்சி தான் இங்க நிக்கிறாங்க. இப்ப அப்ப அந்த தொடர்ச்சி எப்படின்னா, திருப்பரங்குன்ற மலையை கைப்பற்றணும் அப்படின்ட்டு இது நாள் வரைக்கும் திருப்பரங்குன்றத்துல அங்க வாழுகின்ற அந்த மண்ணின் மைந்தர்கள் ஒரு நபர் கூட இந்த விஷயத்துக்கு ஆதரவு கிடையாது.
Okay okay.
GR Swaminathan மலையை போய் ஆய்வு பண்ணு சொல்லார்ல, மக்களை போய் ஆய்வு பண்ண சொல்லுங்க. திருப்பரங்குன்றத்துல இருக்க மக்களை GR Swaminathan உயர் நீதிபதி அந்த திருப்பரங்குன்றம் வாழ்ற மக்களை அந்த மண்ணின் மீது ஆய்வு பண்ண சொல்லுங்க.
அந்த
மலையை ஆய்வு பண்ண பத்தாது, மலையால் ஆய்வு பண்ண மூளை இருக்காது, மூளை வேலை செய்யாது. மக்களை ஆய்வு பண்ண மூளை வேலை செய்யும்.
என்னதான் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா
இல்ல, இன்னைக்கு GR சுவாமிநாதனுக்கு மலைக்கு தான் இவருக்கு வச்சாரு. ஆனா மக்கள், திருப்பூர் மக்களுடைய பண்பாட்டை அரசு புரிஞ்சுக்கிட்டு ஆப்பு வச்சிருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, தமிழ்நாட்டுடைய மரபு மீறினால அவர் நினைச்சிட்டாரு ஊபி மாதிரி பண்ணிடலாம், பீகார் மாதிரி பண்ணிடலாம் நினைக்கிறாரு. இது தமிழ்நாடுங்கிறத தமிழ்நாடு அரசு நிரூபிச்சிருக்கு, திருப்பூர் மக்கள் நிரூபிச்சிருக்காங்க. அதனால நீங்க மலையை ஆய்வு பண்ணவர் மக்களை ஆய்வு பண்ண விட்டுட்டாரு. அதுதான் அரசு ஆய்வு பண்ணி நீங்க ஆப்பு வச்சிருக்கு.
ஓகே, இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் என்ற தாண்டி இது அரசியல் டிபேட்டை மாறி இருக்குங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அருண்ன்ற வழக்கறிஞர் இப்போ ஒரு தாக்கல் செய்த உடனே உடனே அவரும் எழுதியிருக்காரு. நீங்களும் கடுமையான விமர்சனம் முன்வைத்தீர்கள். அதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அரகளது நேர ஒதுக்கி மதிப்பு.
நன்றி நன்றி.